ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி 4வது பாசுரம் திருவல்லவாழ் பாசுரம். பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனைமுலை அனைதும் நாம் என்ன எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்து உய்யக் கருதினாயேல் விண்ணுனார் விண்ணின் மீது என்ற வேங்கடத்துளார் வளங்கொல் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனைமுலை அனைதும் நாம் என்ன எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்து உய்யக் கருதினாயேல் விண்ணுளார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பண்ணுலாம் மென்மொழி பாவைமார். பண்ணுலாம்னா ராகத்தோடு பேசுகிறோம், அதில் ஒரு இனிமை இருக்கும். இனிமையாக பேசுகிறவர்கள், மென்மையாக பேசுகிறவர்கள் பாவைமார்கள். அதில் குரலில் ஒரு ராகம் சேர்ந்திருக்கும். அதனால் பண்ணோடு சேர்ந்திருக்கிற, அதான் இசையோடு சேர்ந்திருக்கிற மெதுவான வார்த்தைகளுடைய, மெதுவாக பேசக்கூடிய பெண்களுடைய பனைமுலை அணிதும் நாம் என்ன நெருக்கமான தனங்களை அவருடைய மார்பை அணைத்து கொள்வோம். சாதாரணமாக பனைமுலை அனைதும் நாம் என்று அவர்களை நாம் மார்போடு தழுவிக்கொள்வோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது வரலையும் பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனைமுலை அனைதும் நாம் என்று பெண்களை இனிமையாக பேசுகின்ற இனிய பெண்களை நாம் மார்போடு அணைத்து கொள்ளலாம் என்று எண்ணுவார் எண்ணம். அப்படி எண்ணுகிறவர்களுடைய எண்ணம், அப்படி யோஜனை பண்ணுறவர்களுடைய அந்த யோஜனையை அது ஒழித்து, அது எனக்கு உனக்கு வேண்டாம், நீ ஒழித்து நீ பிழைத்து உய்ய கருதினாய், அதிலிருந்து தப்பித்து உஜ்ஜீவிக்க நீ கருதினால் என்ன பண்ணணும், அதான் சொல்கிறார். எப்படி சொல்கிறார்? பண்ணுலாம் மென்மொழி பாவை மார்பனை முலை அனைதும் நாம் என்று எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்து உய்ய கருதினாயேல் என்ன பண்ணணும்? விண்ணுலார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார். விண்ணுலார் அப்படின்னா நித்திய சூரிகள்.
விண்ணின் மீதி என்ற அவர்களுக்கு வசதியாக ஆகாசத்திலேயே போய் காட்சி கொடுக்குறாராம். விண்ணின் மீதி என்றன்னா அவன் பரமபதத்திலே போய் காட்சி கொடுக்குறான்னு புரிஞ்சுக்கோம். விண்ணின் மீதி என்ற விண்ணின்னா இங்கே பரமபதத்துக்கே போய் காட்சி கொடுக்கிற வேங்கடத்துளார் திருவேங்கடத்தம் பெருமான் அப்படி இருக்கிறவர். விண்ணுலார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார். திருப்பதி சுவாமி பரமபதத்தில் இருக்கிறவாளுக்கும் காட்சி கொடுக்கறதுக்கோசரம் பரமபதத்துக்கும் போயிடுவாராம். அதான் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார். அப்புறம் வளங்கொல் முன்னீர் வண்ணார். வளங்கொல் முன்னீர்னா கடல், வளங்கொல் எல்லா விதமான வளங்களையும் உடையது இந்த கடல். இப்போ இவ்வளவு சயின்ஸ் அட்வான்ஸ்டாக இருக்கிற இந்த நாளில் கூட கடலில் இருக்கிற ரிசோர்ஸஸ் என்ன இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இன்னும் அவ்வளோ பெருசு கடல் இல்லையா? அதுதான் வளங்கொல். எல்லா விதமான வளங்களையும் உடையது இந்த கடல். அந்த வளங்கொள் முன்னீர், வளங்கொள் கடல், கடல் வண்ணனாருங்கிறது சாதாரண கடல் வண்ணனார்னு எழுதியிருக்கலாம். முன்னீர் வண்ணனார்னா கூட போகிறோம். வளங்கொல் முன்னீர் வண்ணனார்னு ரொம்ப உண்மையான பெரிய விஷயத்தை சொல்லியிருக்க திருமங்கை ஆழ்வார். எல்லா வளங்களும் உடைய கடலை போன்ற நிறத்தை உடைய பெருமான் வல்லவாழ், அவர் நித்தியவாசம் செய்கின்ற திருவல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே, சொல்லுமாறு உன்னுடைய வலிமையை வளர்த்துக்கொள் அப்படின்னு நெஞ்சுக்கு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். விண்ணுலார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. இந்த வேங்கடத்துளார் விண்ணுக்கு மாத்திரம் போய் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார் இல்லை போல இருக்குது. அப்பப்போ வல்லவாழ்லையும் போய் காமிச்சுவர் போல இருக்குது தன்னை அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் விண்ணின் மாத்திரம் மீதி என்ற வேங்கடத்துளார் இல்லை, அவப்ப வல்லவாழ் மீதி என்ற வேங்கடத்துளார் போல இருக்குது அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனை முலை அனைதும் நாம் என்ன எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழையன உய்ய கருதினாயேல் விண்ணுலார் விண்ணின் மீதி என்ற வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.